ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Tamil Trends. சபலத்தால் சரிந்த சரவணபவன் அண்ணாச்சியின் சாம்ராஜ்யம் ஒரு பிளாஷ்பேக். இன்னும் நீங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்ஸ்களுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. ஹோட்டல் சரவணபவன் உரிமையாளர் ஒரு பெண் மீது ஏற்பட்ட சபலத்தால் தற்போது கம்பி என்னும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டம் புன்னை நகரை சேர்ந்த பி ராஜகோபால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் சென்னையில் சரவணபவன் எனும் பெயரில் ஹோட்டலை நிறுவினார். பின்னாளில் இந்த ஹோட்டல் பிரபலமாகி பல கிளைகள் தொடங்கப்பட்டது. மக்களிடையே பெரும் வரவேற்பு பெற்றதன் காரணமாக தமிழகமெங்கும் பல கிளைகளை உருவாக்கி தனக்கென ஒரு தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார் ராஜகோபால். தூத்துக்குடிக்காரர் என்பதால் ராஜகோபாலை அண்ணாச்சி என்றும் கூறுவார்கள். அண்ணாச்சிக்கு இரண்டு மனைவிகள் உண்டு. அண்ணாச்சி தொழிலில் நல்ல வளர்ச்சி அடைந்து வந்த காலம் அது. இப்படி பேரும் புகழையும் சம்பாதித்த ராஜகோபால் ஒரு பெண் மீது ஏற்பட்ட மோகத்தால் சபலத்தால் ஒரு கொலை செய்யும் அளவிற்கு தள்ளப்பட்டார். அதன் விவரம் இதோ. சரவணபவன் ஹோட்டலில் மேனேஜராக வேலை பார்த்து வந்தவரின் மகளான ஜீவஜோதி என்பவர் மீது ஆசைப்பட்ட அண்ணாச்சி அவரை அடைய நினைத்தார். இதற்கிடையே ஜீவஜோதி தான் காதலித்து வந்த பிரின்ஸ் சாந்தகுமாரை கரம் பிடித்தார். ஜீவஜோதியின் மீதான தீராத மோகத்தால் அவர் திருமணமானவர் என்றும் பாராமல் அண்ணாச்சி பிரின்ஸ் சாந்தகுமாரை அழைத்து ஜீவஜோதியிடமிருந்து விலகும்படி மிரட்டியுள்ளார். ஆனாலும் அண்ணாச்சியின் மிரட்டலுக்கு அவர் உடன்படவில்லை. இதனால் கோபம் தலைக்கேறிய அண்ணாச்சி கூலிப்படையை ஏவி கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சாந்தகுமாரை கடத்தி கொடைக்கானல் மலை உச்சியில் இருந்து தள்ளி கொலை செய்தார். இது சம்பந்தமான விசாரணையில் அனைத்து உண்மைகளும் அம்பலமானது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் சென்னை பூந்தமல்லி நீதிமன்றம் ராஜகோபாலுக்கு பத்து ஆண்டு கடுங்காவல் சிறை தண்டனையும் ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்தது. கொலைக்கு உடந்தையாக இருந்த டேனியல், கார்மேகம், ஹுசைன், காசி, விஸ்வநாதன், தமிழ்செல்வன், முருகானந்தம், சேது, பட்டுரங்கம் ஆகியோருக்கு ஏழு முதல் ஒன்பது ஆண்டுகள் வரை தண்டனை விதிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ராஜகோபால் சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் இரண்டு மாதங்களுக்கு பின்னர் மீண்டும் பிணையில் வெளியே வந்தார். இந்த வழக்கு அப்பீலுக்கு உயர்நீதிமன்றம் சென்ற போது அவருக்கு ஆயுள் தண்டனை கிடைத்தது. உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் ராஜகோபால் அப்பீல் செய்திருந்தார். இன்று இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் ஆயுள் தண்டனையை உறுதி செய்ததோடு ஜூலை ஏழாம் தேதிக்குள் சரணடைய உத்தரவிட்டுள்ளது. காமத்திற்காக ஒரு குடும்பத்தையே சீரழித்த அண்ணாச்சி மீதமுள்ள வாழ்நாளை சிறையில் கழிக்க இருக்கிறார். வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ்.